வாசி யோகம் என்பது இன்று பலராலும் பேசப்படுகின்ற ஒரு பொருள், பலரும் தேடுகின்ற ஒரு விஷயம். வாசி யோகத்தை எளிதாக முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதிலே வாசி என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. அதற்கு அடுத்து யோகம் என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. இந்த இரண்டையும் சேர்த்துத்தான் வாசி யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. வாசி யோகம் என்றால் என்ன என்று உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் காற்றினாலே நிறைந்திருக்கின்றது. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களும் இந்த காற்றை சுவாசிக்கின்றன. அதே போல மனிதர்களும் இந்த காற்றை சுவாசிக்கின்றார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இந்த காற்று மனித உடலுக்குள் வருகின்ற பொழுது அது மூச்சு. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இந்த காற்று அது மனித உடலுக்குள் வருகின்ற பொழுது அது மூச்சு. அப்படி மனித உடலுக்குள் வந்த அந்த மூச்சை ஒரு மனிதன் நெறிப்படுத்தினால், கட்டுப்படுத்தினால் அதற்கு பேரு மூச்சு பயிற்சி அல்லது pranayama பயிற்சி. மூன்று படிமுறை இருக்கின்றது. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற காற்று மனித உடலுக்குள் வந்தால் மூச்சு, மனித உடலுக்குள் வந்த அந்த மூச்சை நெறிப்படுத்தினால் அது மூச்சு பயிற்சி அல்லது pranayama. இதனுடைய நாலாவது படிமுறை என்னவென்று சொன்னால், அந்த மூச்சு பயிற்சி அல்லது அந்த pranayama என்ற பயிற்சியை உரிய கால கணக்கோடு நெறிப்படுத்தினால் அதிலிருந்து உருவாவதுதான் வாசி. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான். மீண்டும் இந்த நாலு படிமுறையும் சொல்லுகின்றேன். பிரபஞ்சத்தில் இருக்கின்ற காற்று உடலுக்குள் வந்தால் மூச்சு, அந்த உடலுக்குள் வந்த மூச்சை மூச்சு பயிற்சி மூலம் pranayama மூலம் நெறிப்படுத்தினால் அது pranayama. அப்படி செய்கின்ற அந்த பயிற்சியை உரிய காலக்கணக்கோடு நெறிப்படுத்தினால் அதில் இருந்து உருவாவதுதான் வாசி.
இந்த வாசியை பிராணாயாமமாக செய்வது அடிப்படை வாசி யோகம் அல்லது வாசி பிராணாயாமம். இப்பொழுது உங்களுக்கு இந்த வாசி யோகம் அல்ல வாசி என்றால் என்ன என்பதனுடைய அடிப்படை தத்துவம் புரிந்திருக்கும். இந்த பிராணாயாமத்தினுடைய அடிப்படை தான் வாசி யோகம். இப்போ வாசி யோகம் செய்ய வேண்டும், பயிற்சி வர வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை என்ன? pranayama செய்ய வேண்டும். பிராணாயாம பயிற்சி வாசி யோகத்தினுடைய தொடக்கம். அந்த தொடக்கம் இல்லாமல் வாசி யோகம் செய்ய முடியாது. அதனால தான் முதல்ல தொடங்க வேண்டியது பிராணாயாம பயிற்சி தான். இந்த வாசி யோகத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது வாசியை ஆதார தளங்களில் நிறுத்தி உரிய முறைப்படி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யோகத்தை பற்றி வருகின்றது. அஷ்டாங்கமாக யோகம் செய்வது வாசி யோகம். வாசியை ஆதார தளங்களில் அதை கொண்டு வந்து நிறுத்தி அதற்கு பிற்பாடு உரிய முறைப்படி சரியான பாதையில் சரியான படிப்பினையும்படி அஷ்டாங்கம யோகம் செய்வது வாசி யோகம் அல்லது வாசி தத்துவம் என்று சொல்லலாம். இந்த வாசி யோகத்தை செய்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கல்ப மருந்துகள் உட்கொள்ள வேண்டும், கடும் பத்தியம் இருக்க வேண்டும். அப்படி குறைந்தது 10 ஆண்டுகள் நீங்கள் செய்து வந்தால் அது சிவயோகம். இதுதான் சித்தர் நிலையை அடைய செய்கின்ற கடைசி தவம். அதனால தான் பிராணாயாம பயிற்சி மட்டும் போதாது, அதற்கு பிற்பாடு வாசி யோகம் மட்டும் போதாது, எல்லாவற்றோடும் சேர்த்து கல்ப மருந்துகள் உட்கொண்டு கடும் பத்தியம் இருக்க வேண்டும். அது எத்தனை ஆண்டுகள்? 10 ஆண்டுகள் இருக்க வேண்டும். சில வேளைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த pranayama பயிற்சி அல்லது இந்த வாசி யோக பயிற்சி காலையில் 10 நிமிடம், பிறகு 2 நாள் கழித்து இன்னும் ஒரு 5 நிமிடம், பிறகு 3 நாள் கழித்து 10 நிமிடம். ஏதோ இவைகள் ஒரு தொடக்கமாக இருந்தால் அது பரவாயில்லை. இது இப்படி 5 நிமிடம், 2 நிமிடம், 3 நாளுக்கு ஒரு கால் என்று சொன்னால் வாசி யோகத்தில் நீங்கள் முதிர்ச்சி பெற குறைந்தது ஒரு 10-15 ஜென்மமாவது எடுக்க வேண்டும், பிறக்க வேண்டும் நீங்கள். அதனால தான் கடும் பத்தியம் என்று சொல்லப்படுகின்றது. 10 ஆண்டுகள் செய்து வந்தால்தான் சிவயோகம் சித்த நிலை அடைய முடியும். இதுதான் கடைசி தவம். பத்தியம் என்றால் என்ன? அப்போ இந்த வாசி யோகம் செய்ய தொடங்குகின்ற போது பத்தியமாக பிரம்மச்சாரியம் முன்னுக்கு வருகின்றது. பிரம்மச்சாரியம் முதலாவது இடத்துல வருகின்றது. அப்போ உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன் நான். பிரம்மச்சாரியம் இல்லாமல் வாசியை கட்டுப்படுத்த முடியாது. உணவில புளி இல்லாமல் இருக்கிறது, உப்பு சேர்க்காமல் இருக்கிறது, போதைப் பொருட்கள் உண்ணாமல் இருக்கிறது, மாமிசம் தவிர்க்கிறது, மீன் இவற்றை உண்ணாமல் இருப்பது. அத்தோடு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் உணவு உட்கொள்ளுகின்ற பழக்கம், இவைகள்தான் பத்தியம். இவைகள் வாசி யோகத்துக்கு அடிப்படையான விஷயங்கள். இதன்படி கடும் தவம் செய்கின்றவர் சித்த நிலை அடைவார்கள். அப்படியே ஒருவர் சித்த நிலை அடைகின்ற பொழுது என்ன நடக்குன்னு சொன்னால், அவர் அஷ்டமா சித்திகளை பெற்று அழியாத உடலை பெறுகின்றார். அப்படி பெறுகின்ற பொழுது இறைவனை காண்கின்ற வரத்தை பெறுகின்றார், பேரின்ப நிலையை அடைகின்றார். இத்தகைய சித்தர் இறைவனோடு சேர்ந்து தானும் ஒரு இறைவன் நிலையை அடைகின்ற மனப்பக்குவத்தை அல்லது ஞான நிலையை அடைகின்றார். அப்படி ஒரு ஞான நிலை அடைந்தவரே ஞானி, முனிவர், ரிஷி, பிரம ரிஷி, எல்லாவற்றையும் கடந்தவர், முக்தி அடைந்தவர் அப்படி என்று சொல்லப்படுகின்றது.
இதன் அடிப்படையில் தான் சில நேரங்களில் முழுவதுமாக இந்த பயிற்சியை செய்யாவிட்டாலும் செய்ய கால நேரம் சரிவராவிட்டாலும் நீங்கள் விட்ட இடத்துல இருந்து மீண்டும் இந்த பயிற்சியை தொடங்கி செய்யலாம். யார் இந்த வாசி யோகம் செய்யலாம் என்ற ஒரு கேள்வி வரும். வாசி யோகாவில் pranayama பயிற்சி இதை யாரும் செய்யலாம். அப்படி pranayama பயிற்சி செய்கின்ற பொழுது உலக வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி பெறலாம். நான் அதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றேன். அனைத்து செல்வமும் கிடைக்கும், உடல் உறுதி பெறும், குறைவு இல்லாத இன்பம் கிடைக்கும். யாரையும் உங்களை எளிதில் வெல்ல முடியாது, நீங்கள் எல்லோரையும் வெல்லுவீர்கள். அப்படியான வெற்றிகளை சாதாரணமான pranayama செய்கின்ற பொழுது ஒருவர் பெற்றுக்கொள்ள முடியும். இதையும் கடந்து உயர்நிலையான ஒரு வாசி யோக தத்துவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் அந்த உயர் சித்த நிலையை அடைவதற்கு முன்பாக இந்த உலகத்தில் திருமணம் செய்து கொள்வதென்றால் செய்து கொள்ளலாம், பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதென்றால் பெற்றுக்கொள்ளலாம், இந்த உலக காரியங்களை செய்ய வேண்டுமென்றால் செய்து அந்த கடமைகளை முடித்து கொள்ளலாம். அதற்கு பிற்பால் 40க்கும் 60க்கும் இடைப்பட்ட வயசிலே இந்த வாசி யோகத்தை பயின்று கொள்ளலாம். உலக காரியங்கள் கடமைகள் எல்லாவற்றையும் முடித்த பிற்பாடு 40 வயதிற்கும் அல்லது 60 வயதிற்கும் இடைப்பட்ட அந்த காலப்பகுதி சிறப்பான பகுதி வாசி யோகம் செய்வதற்கு. ஒருவர் 70 வயசு வரையும் கடும் முயற்சியோடு இந்த வாசி யோகத்தை செய்யலாம். அதன் பின்பாடு 80 வயது வரை செய்தால் 100 வயசு வரை ஆயுள் வரை அவர் வாழலாம். இந்த வாசி யோகம் 80 வயதுக்கு பிற்பாடு செய்வது என்பது ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு முயற்சி, அது தேவையும் இல்லாத ஒரு முயற்சி, என் எல்லாமே கடந்து விட்ட நிலை. எனவேதான் சிறு வயதில் வாசித்தவம் மற்றும் சிவயோகம் செய்தவர் நீண்ட நாள் வாழ முடியாது என்றும் சொல்லப்படுகின்றது, ஒரு கருத்து இருக்கின்றது. இதனால தான் திருஞான சம்பந்தர், ஆதிசங்கரர், வள்ளலார், விவேகானந்தர் ஆகிய ஞானிகள் இளம் வயதில் பரு உடலை இழந்தார்கள். இன்றைய ஆய்வு சொல்லுவது, வாசித்துவம் அல்லது அதற்கொப்பான பயிற்சி இளம் வயதிலே செய்தால் அவர்களின் உயிர் அணுக்கள் குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் மலட்டுத்தன்மை அல்லது குறைபாடு உள்ள குழந்தைகள் கூட பிறக்க வாய்ப்பு இருக்கின்றது அப்படி சொல்லுகின்றது. ஆனால் என்னுடைய கருத்து என்னவென்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தில் உயிர் எடுப்பதே இறைவனை அடைவதற்கு. அந்த இறைவனை அடைவதற்கு ஞானம், முக்தி நிலை அவசியம். ஒரு மனிதர் எவ்வளவுக்கு எவ்வளவு கெதியாக இந்த முக்தி நிலையை அடைகின்றாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு கெதியாக இந்த உலகத்தை விட்டு அவர் போவார். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தை விட்டு கெதியாக போவது என்பது நன்மையான விஷயம், விருப்பமான விஷயம். ஞானம் அடைந்த பிற்பாடு இந்த உலகத்தில் ஒருவருக்கு வேலை இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் இந்த உலகத்தை வென்று விட்டார். அதற்கு பிற்பாடு இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, உலகத்தில் அவருக்கு வேலையும் இல்லை. அதனால் இந்த வாசி யோகம் செய்வதனால, சிறு வயதில் செய்வதனால ஆயுள் முடிந்து விடுமே என்று நினைத்து கவலைப்பட வேண்டியதில்லை. உலகத்தில் நாங்கள் வாழ்வதற்கு வர இல்லை, நீண்ட ஆயுளோடு வாழ வரவில்லை. இந்த வாழ்க்கைக்குள்ள முக்தி அடைந்து கர்ம பலனிலிருந்து விடுபட்டு இன்னுமொரு பிறப்பு இல்லாமை என்ற நிலைக்கு எங்களை உயர்த்தி கொள்வது. எவ்வளவு கெதியாக இறைவனை அடைகின்றோமோ, முக்தி அடைகின்றோமோ, அவ்வளவு கெதியாக முக்தி அடைந்தால் எமக்கு இந்த உலகத்தில் வேலை இல்லை, நம்ம போக வேண்டியதுதான். பார்க்கின்றவர்களுக்கு அது தப்பாக தோன்றும் என்று அந்த ஆன்மா, வெற்றி பெற்ற ஆன்மா, அது விரைவாக தன் கடமைகளை செய்துவிட்டு சென்று விடுகின்றது. ஒரு பரீட்சைக்கு செல்லுகின்ற ஒரு மாணவனை பாருங்கள், எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக தன்னுடைய கேள்விகளை, படிப்பை ஆயத்தப்படுத்தி செல்லுகின்றாரோ அவர் வெகு விரைவாக பரீட்சையில் தன்னுடைய பதில்களை எழுதிவிட்டு எல்லோருக்கும் முன்பாக அந்த பரீட்சை மண்டபத்திலே இருந்து வெளியேறுகின்றார். அவர்தான் முதலாம் இடம், அவர்தான் வெற்றியும் பெற்றது. ஆயத்தப்படாத மாணவன், படிக்காத மாணவன் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து என்னமோ எல்லாம் எழுதி கொண்டிருப்பார்.
அதனால தான் இந்த உலகத்தில் எவ்வளவு கெதியாக செல்லுகின்றார்களோ உலகத்தை விட்டு அவர்கள் படித்து தங்களுடைய கடமையை முடித்து சென்றவர்கள். கடைசி மட்டும் இருக்கின்றவர்கள் சில நேரங்களில் படிக்காமல் இந்த உலகத்து காரியங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றவர்கள். நீண்ட ஆயுள் என்பது அவசியம். அப்படி ஆயுள் வருக வேண்டும் என்று சொன்னால் முக்தி என்பது அவசியம். இங்கே நீண்ட ஆயுள் என்பது முக்கியமல்ல, முக்தி நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் முக்கியம். இறைவனை காண வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். கர்மாவை இல்லாமல் செய்வது என்பது முக்கியமான விஷயம். அந்த கர்மாவில இருந்து பிறக்கின்ற அடுத்தடுத்த பிறப்புகளில் இருந்து விடுபட்டு பிறப்பில்லாத ஒரு வாழ்வுக்கு செல்வதுதான் முக்கியமான நோக்கமே அல்லாமல் 100 வயது வரை வாழ்வது என்பது அல்ல. ஆகவேதான் என்னுடைய கருத்து, நீங்கள் சிறு வயதிலிருந்து இந்த யோக பயிற்சி செய்து, வாசி யோக பயிற்சி செய்து ஞானம் பெற்று முக்தி பெற்று இந்த உலகத்தில் இருந்து நீங்கள் விடை பெற்று அந்த உலகத்தை வெல்ல வேண்டும். இறைவனோடு உங்கள் ஆன்மா சங்கமித்து கர்மாவிலிருந்து விடுபட்டு அதன் மூலம் கிடைக்கின்ற மறுபிறப்பு இவற்றில் இருந்து விடுபட்டு ஒரு முக்தி அடைந்த ஆன்மாவாக இறைவனோடு சங்கமிக்க இப்பவே இந்த pranayama பயிற்சி, வாசி யோக பயிற்சிகளை செய்ய முனைந்து கொள்ளுங்கள், பழகி கொள்ளுங்கள். நன்றி.